கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜபாளையம் கம்பன் கழகத்து பெரியோர்கள் அத்தனை பேருக்கும், ராஜபாளையத்திலே கூடியிருக்கக்கூடிய நண்பர்கள் கூட்டம் அத்தனை பேருக்கும், இந்த நடுவர் உள்ளிட்ட பேச்சாளர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் கூட என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, ராஜ்குமாரும் கவிதாவும் மட்டுமல்ல, ஜாய் சிந்திராவும் ராஜபாளையம் தான். வாழ்க்கைப்பட்டு இருப்பதுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர். அத்தனை பேரும் நண்பர்களும் உறவினர்களும் தான்.
ஓ, உங்க உறவெல்லாம் இங்கதான் இருக்கா?
ரெண்டு பாவி எங்கிட்ட தான் உட்காந்துருக்காங்க.
அப்படியா? சரி சரி. எனக்கு இந்த சொல்லுங்க சொல்லுங்க.
நடுவர் அவர்களே, ரொம்ப ஒரு அழகான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். நிறைய அவதார நோக்கம் இருக்கிறது. ராவண வதம்தான் இந்த அவதார நோக்கத்தினுடைய மிகப்பெரிய காரணமாக, நோக்கமாக இருக்கிறது. எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட நட்பா உறவா இரண்டில் எது மிளிர்ந்து நிற்கிறது என்ற ஒரு கேள்வி இங்கே தொக்கி நிற்கிறது. எனக்கு குறித்த இந்த நேரத்தில் என்னுடைய கருத்தையும் என்னுடைய எதிரணியிலே பதிவு செய்த கருத்துக்கு ஒரு சில பதில்களையும் சொல்லி நான் என்னிடத்திலே கடந்து போகிறேன். உங்களுடைய பொறுமையை நான் சோதிக்க மாட்டேன் என்ற உத்தரவாதத்தோடு நான் பேச ஆரம்பிக்கிறேன்.
இல்ல, இது வரைக்கும் பேசினவங்கள சோதிச்சாங்களா?
எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு சோதனையா தெரிஞ்சிச்சு. நடுவர் அவர்களே, ரொம்ப அழகான ஒரு விஷயம். இந்த தலைப்பை கொடுக்கும் போது அன்பு தம்பி உமாசங்கர் ஏன் இந்த அருமை பெருமையை உறவோடும் நட்போடும் சரியாக சேர்த்திருக்கிறார் அல்லது பெரியவர்கள் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். உறவை சொல்லுகின்ற பொழுது அருமை என்று சொன்னார்கள்.
ம்
தமிழிலே அருமை என்ற சொல்லுக்கு அணுவிலும் அணு என்று பெயர். நுணுகி நுணுகி ரொம்ப கூர்ந்து பார்க்கணும், அதுதான் அருமை. இன்னொரு பொருள் என்னன்னா ரேரிட்டி, ரேரா, அரிதினும் அரிது, அது காண கிடைக்காது.
ம் கிடைக்காது, ஃப்ரீயா கிடைக்காது.
எவ்வளவு தேடினீங்கனாலும் உறவுக்குள்ள கண்டுபிடிக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ம்
ஏதாவது ஒரு கசப்பு, ஏதாவது ஒரு ஆகாதது வந்து ஒட்டிக்கிடும். அதனாலதான் அங்கே அருமை என்ற சொல் போடப்பட்டிருக்கிறது. அப்படியே அருமைக்கு நேர் எதிர்ப்பதம் எது தெரியுமா? பெருமை என்ற சொல்.
ம்
பெருமை என்ன தெரியுமா? பெரிதினும் பெரிதுதான் பெருமை, நிறைவினும் நிறைவுக்கு பெயர் பெருமை.
ம்
இங்கே மிளிர்வது அருமையை காட்டிலும் பெருமைதான், உறவை காட்டிலும் நட்புதான் எல்லா இடத்திலும் மிளிர்ந்து நிற்கிறது.
ம்
அவங்க சொல்லும் போது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல, 3 பேர் அங்கிருந்து வந்து கூனியையும் கைகையினுடைய நட்பை இவ்வளவு எடுத்து பேசுனது இன்னைக்கு பட்டிமன்றமா தான் இருக்கும். கூனி கைகை நட்பை வந்து பெருமைப்படுத்துறதுக்கு என்ன இருக்குதுன்னு தெரியல. அப்புறம் தங்கச்சி பேசும்
அவங்க கைகேயை காப்பாத்துறாங்கம்மா.
இல்ல, அது ரொம்ப பெருசா எடுத்துட்டு வந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம்
அங்க 4 அண்ணன் தம்பிகளுக்குள்ளே 2 கட்சி இருக்குல்ல, 4 பேர் அண்ணன் தம்பிக்குள்ளேயே ராமனும் லக்குவனுமும் ஒரு டீம், அவங்க ஒரு அணி, இன்னொரு கூட்டணி அங்கிட்டு போயிருக்கு, பரதனும் சத்ருகுணனும் இன்னொரு கூட்டணி இல்லையா? அவர்களுக்குள்ளேயே புரிதல் இல்லையே. ராமனுக்கும் குகனுக்கும் இந்த லவ் ஃபர்ஸ்ட் சைட்னு பார்த்த உடனே காதல் வராது, பார்த்த உடனே நட்பு கூட வரும்.
ம்
ராமனுக்கும் குகனுக்கும் இருந்த புரிதல் அளவுக்கு கூட ஒரு பரதனை பார்த்தவுடன் புரிந்து கொண்ட குக பெருமாளை விட இவர்களுக்கு சற்று புரிதல் சகோதரர்களுக்குள்ளே கம்மியா இருந்ததோன்னு எனக்கு ஒரு பெரிய நினைவு இருக்கு.
ம்
ஆமா இருந்துச்சு. ஏன்னா அவன் வந்து சண்டைக்கு நிக்கிறான், இதை வாங்கி கொடுத்தா என் புள்ள வாங்கிக்கிடுமான்னு ஒரு பெத்த தாய்க்கு தெரிய வேண்டாமா? ராமனுக்கு கிடைக்க வேண்டிய அரியாசனத்தை வாங்கி பரதன் கையிலே கொடுத்தா பரதன் வாங்கிக்கிடுவானா வாங்கிக்கிட மாட்டானே? பெத்த பிள்ளைய பத்தி புரிஞ்சுக்கிடாத அன்னையாகத்தானே அவள் காட்டப்படுகிறாள் அங்க.
ம்
அதை விட சகோதரன் லட்சுமணன் புரிஞ்சுக்கிடலையே பரதனை, வையலாமா சிங்கக்குரலைக்கு கொடுப்பதை சிறுநரிக்கு கொடுக்கலாமான்னு ஒரு அன்னை சிங்கமாகவும் இன்னொரு அன்னை நாயாகவும் எப்படி இருக்க முடியும்? எவ்வளவு பெரிய குழப்படி உங்களுக்கு.
ஒரு குடும்பத்துல
ஒரே குடும்பத்துல ஒரு தகப்பனாருக்கு பிறந்த பிள்ளைகளுக்குள்ள உங்களுக்குள்ளே அணி இருக்கு, உங்களுக்குள்ளே சிக்கல் இருக்கு. ஆனா நட்பிலே எந்த குழப்படியும் இல்லை. அது வந்து மிகவும் உன்னதமானதாக இருக்கிறது. அதுக்கு இந்த காப்பியமே மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. உன்னை அறிந்தோ யாம் தமிழை ஓதினோம், மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ என்று சொல்லிக்கொண்டு சோழனை எதிர்த்து கொண்டு, ஒரு பேரரசனை எதிர்த்து கொண்டு தன் நண்பன் சடையப்பனுடைய ஒரே ஒரு சப்போர்ட்டால எழுந்த இந்த காவியம்தான் கம்பராமாயணம் என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்து விடாதீர்கள்.
ம்
தன்னுடைய நண்பரை ஒவ்வொரு 100 பாட்டுக்கு ஒரு தடவை உள்ள வைக்கிறாரு புலவர்கள். இது சரிப்படாது, இது ஒத்து வராது, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்ன உடனே நீங்கள் சடையப்பரை 100இல் ஒருவராக இருப்பது தவறு என்று சொன்னீர்கள், இனி அவன் 1000த்தில் ஒருவன் என்று 1000 பாடல்களுக்கு ஒரு முறை வெண்ணெய்நல்லூர் சடையப்பன் என்ற தன்னுடைய நண்பனை தூக்கி தூக்கி வைத்து கொண்டாடிய காப்பியம்தான் கம்பராமாயணம் என்பதை நாம் மறந்து போய்விடவே கூடாது.
ம்
அதனாலதான் கடைசியில ஒவ்வொருத்தரையா சொல்லிட்டு வரும்போது அனுமனையும் அங்கதனையும் கவரி வீசிய சகோதரர்களையும் சொல்லிட்டு வரும்போது சொல்றாரு, வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி என்று சொன்னான். பாத்தீங்களா? வசிட்டன் ஏற்கனவே ஒரு தடவை தசரதன் கூட சேர்ந்து பிளான் போட்டான், ஒர்க் அவுட் ஆகல. இப்ப யார் எடுத்து கொடுக்குறாங்களா? பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக ராமாயணம் கம்பரால் ராமாவதாரம் என்ற பெயரிலே புனையப்பட்டு கொண்டிருப்பதற்கு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சரித்திரத்தை, ஒரு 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 இதிகாசத்தை சொல்லுகின்ற பொழுது கவிஞர் சொல்லுகிறார், தன்னுடைய நண்பனுடைய மரபுகளிலும் முன்னாடி அப்படியே முன்னாடி முன்னாடியே இருப்பாங்களா, அவங்க போய் என்ன செய்தாங்க, மௌலிய அந்த கிரீடத்தை உள்ள இருந்து போய் எடுத்து வசிட்டர் கையில கொடுத்து, அதனாலதான் அவர் கடைசியில ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்ததே கம்பனுடைய நண்பன் சடையப்ப வள்ளலால் தான் என்ற அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாரு பாருங்களா.
ம்
நட்பினுடைய உச்சம் இது. அது மட்டும் இல்லை, இங்க தங்கச்சி பேசும்போது சொன்னாங்க, டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் தான்.
ஆமாம்மா, அது 60 வயசுல, 60 வயசுல.
நிறைய வீட்டுல டேடிஸ் அந்த வயசுல இல்ல, டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் எந்த வீட்ல எல்லாம் இருக்காங்களோ அந்த வீட்டுல பொண்ணெடுத்த மாமனாருக்கு, அந்த வீட்டுல பொண்ணெடுத்த மாமியாருக்கு, அந்த பொண்ணுக்கு லிட்டில் பிரின்சஸ்க்கு தாலி கட்டினா பாருங்க, அவனுக்கு தெரியும் சங்கடம், அவன் அழுவான்.
ம்
அங்க இருந்து வந்து என்ன
எனக்கு வில்லை என் மாமன் தான் சொல்லு.
இல்ல, அங்க இருந்து வந்து பரதன் கேக்குறான், எங்க அப்பா நல்லா இருக்காரான்னா அவர் வானகம் எய்தி விட்டார், எங்க அப்பா நல்லா இருக்காராங்கிறான்.
புருஷன் செத்து போயிட்டாரு, அதுவும் தன்னால் தான் இறந்து விட்டான்னு எனக்கு தெரிஞ்சப்ப அதை பத்தி ஒரு இந்த டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் தேவையான்னு நீங்க ஒரு நிமிஷம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும்.
என் ஐயர் எங்க ஐயர் எதுக்கு கேட்கணும்?
இல்ல அப்புறம் தான் அவன் சொல்றான், பரதன் சொல்றான், நீ நோய், என் தகப்பனை பிடித்த நோய். இல்ல இல்ல நீ நோய் இல்ல, நோய்னா கூட ஒரு ஆள் செத்த உடனே நோய் கிருமி செத்து போயிருமே, புதைச்சிருவாங்க அல்லது எரிச்சிருவாங்க. நீ பேய், அதனாலதான் அவன் செத்த பின்னாடி இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்டான் பாத்தீங்களா இந்த லிட்டில் பிரின்சஸ பார்த்து.
அத பேயின்ட்டானையா மகன்.
இல்ல எனக்கு ரொம்ப கடுப்பானது என்னதுன்னா, கைகேயே த டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ், கேகேயினுடைய மடமானை பத்தி புலகாங்கிதப்பட்டு பேசுறது ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு.
கவலைப்படாதீங்கம்மா.
இல்ல அங்க இருந்து இல்ல நிறைய விஷயங்கள் ஜடாயு பத்தி சொல்லும் போது சொன்னாங்க, ஜடாயு தசரதன் இறந்து விட்டான் என்ற செய்தியை கேட்டவுடனே அவன் இரக்கமுற்றான் என்று தெரிந்தவுடன் உறக்கமுற்றான், நான் டப்புன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. நண்பன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மயக்க அடிச்சு விழுந்தான் பாத்தீங்களா? இந்த நட்புக்கு ஈடாக ஒரு உறவை எந்த இடத்துலயும் காட்ட முடியாது. ராமாயணத்துல மட்டும் இல்ல, எதுலயுமே நீங்க காட்ட முடியாது. பைபிள்ல அழகான ஒரு வாசகம் இருக்கும், ஒருவன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லைன்னா. நினைச்ச மாத்திரம் டப்புன்னு செத்து போற அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு வரும் என்று சொன்னால், இவங்க மும்மடங்கு பொலிந்த முகம் யாருடைய முகமெல்லாம் இறந்து போனதுக்கு அப்புறம் எல்லாருமே சொன்னாங்க. இன்னும் ஒரு அழகான விஷயத்தை சொல்றாரு அனுமன், சீதையிடம் போய் சொல்றாரு, ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்ட்டு. அனுமன் சிறிய திருவடியாக இருக்கட்டும், அனுமன் சரணாகதி தத்துவமா இருக்கட்டும், அனுமன் பக்தனாக இல்ல. இந்த இடத்துல நான் வந்து அனுமனை ராமனை நண்பனாகத்தான் பார்க்கிறேன். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள இருந்த அவ்வளோ சீக்கிரட்ஸையும் ராமன் சொன்னது அனுமன் கிட்ட.
அங்க லட்சணங்களே சாமுத்திரிகா லட்சணமே சொல்றாரு.
ஆமா, எல்லாத்தையும் கணையாளியை கலட்டி கையில கொடுத்து அப்பதான் ஏன் நம்புவான்னு சொல்லி விட்டாரு பாத்தீங்களா? அதனாலதான் சொன்னாங்க, அனுமன் உண்டு, நாம் செய்த தவம் உண்டு, நீயும் உண்டு, தெய்வம் உண்டுமான்னு கேட்டா இல்லையா? அதனாலதான் அரியணையை தாங்க வச்சா. எங்க 4 பேரும் உயிரோடு இருந்ததுக்கு காரணகர்த்தா அனுமன் தான். அதை போல ஒரு தூய அன்பை காட்ட முடியுமா? பொருதன பெரியோயின்னா ஒரு நண்பர்களுக்கு இடையே என்ன வேணும் தெரியுமா? என்ன எதிர்பார்ப்பு இருக்கு தெரியுமா? கையை நீட்டி குலுக்கிறதும் ஆலிங்கனம் செய்து கொள்வதும், என்னை கட்டி பிடித்துக் கொள் என்று பரம்பொருள் ஒருவரை பார்த்து சொல்லுகிறார் என்றால் அந்த லட்சணம், அந்த பெருமை நண்பனாகி அனுமனுக்கு கிடைத்ததாக நான் நினைக்கிறேன். எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல இது. அங்கிருந்து வந்து எத்தனை அது ஜடாயுக்கு என்னமோ காரணம் சொல்றீங்க. அன்பினை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில தான் ஒரு பெருமை மிளிரும். அன்பினை வெளிப்படுத்துது குகனை போல, ஜடாயுவை போல அன்பை வெளிப்படுத்த முடியாது. திரிசடையை போல அன்பை வெளிப்படுத்த முடியாது. திரிசடைங்கிறவ முச்சடைன்னு சொல்றாங்க. காமம், கோபம், வெகுளி இந்த மூன்றையும் எரித்த ஒரு வில்வம், ஒரு சூலாயுதம் போலையாம். அவ சிவபக்தன் விபீடனுடைய மகள் இல்லையா, அதனால வில்வம்னு அவளுக்கு பெயர் வச்சாங்களாம். இவள் வயதிலே சீதையை விட இளையவளாக இருக்கிறாள். மாத்தி மாத்தி அம்மான்னு கூப்பிட்டுக்கிறாங்க. இப்ப நம்ம ஊர் பகுதிகளை எல்லாம் பாத்தீங்கன்னா ஆத்தான்னு கூப்பிடுவாங்க.
இலையன்னு கூப்பிடுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒருவரை ஒருவர் அவங்க வந்து தாயேன்னு கூப்பிட்டாலும் உறவு முறையிலே ஒருவருக்கு ஒருவர் அம்மா ஆக மாட்டாங்க. அவ சீதை சொல்லுகிறாள், என் துணைவியாம் தூய நீ கேட்டி, இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு தோழி நீ மட்டும்தான், இங்க வாயே, என்னுடைய வலது கண் துடிக்குது ஏன்னு சொல்லேன் என்று கேட்கிறாள். உன் காது ஓரம் ஒரு பொன்னிற தும்பி பறக்குது, உனக்கு இப்போ தூதுவன் வருவான்னு சொல்லி அவனுடைய உயிரை காப்பாற்றுகிறார், சீதையினுடைய உயிரை காப்பாற்றுகிறாள்.
இடது கண்ணு.
இல்ல அதுக்கப்புறம் இவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி மாயஜனகன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த புஷ்பக விமானத்துல ஏத்திட்டு போறான் பாருங்க. அப்போ ஒரு தடவை திரிசடை தான் சீதையினுடைய உயிரை காப்பாற்றுகிறவளாக இருக்கிறார். எல்லா இடத்துலயும் வளைச்சு வளைச்சு பாருங்க, சீதையினுடைய உயிரை காப்பாற்றுகிறவளாக இருக்கிறாள். நிறைவ தங்கச்சி பேசும்போது சொன்னாங்க, சீதை தீ குளிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு சொன்னாங்க. என்னால ஏற்றுக்கிடவே முடியல.
யாரும் ஏத்துக்கலாமா?
அவ இல்ல அவ வந்து ஏற்று சொல்லல. ராமன் என்னுடைய ஒரு சொல்லினால் இந்த உலகத்தையே சுடுவேன், ஆனா தூயவன் வில்லுக்கு அது பெருமை இல்லைன்னு சொல்லி அமைதியா இருந்தேன்னு சொன்னவள எத்தனை சொல் சுடு சொல் சொன்னா பாத்தீங்களா?
சுடுவே. ம்
அந்த சுடு சொல்லை விடவா இந்த தீ அவளை சுட்டுவிட போகிறது?
ம் ம்
இந்த சுடு சொல்லை விடவா அந்த தீ அவளை சுட்டுவிட போகிறது? இல்லையே. அந்த தீ குளித்த சீதை நியாயப்படுத்தாதீங்க. அவளை ஒவ்வொரு தடவையும் கண்ணிமை கண்ணுக்குள்ள இமை போல காத்து வைத்திருந்த திரிசடை மிகப்பெரிய நட்புக்கு அடையாளமாக புரிந்து கையாளுவதிலே இருக்கிறது. ஒரு இனத்தில் மட்டும் நட்பில்லை, ஒவ்வொரு இனத்திலும் நட்பு செய்தவன். முல்லை நிலத்திலே ஒரு நட்பு, நெய்தல் நிலத்திலே ஒரு நட்பு, மருத நிலத்திலே ஒரு நட்பு என்று ஒவ்வொருவரையும் தன்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொண்டான். அது மட்டும் இல்ல, எல்லாவற்றையும் விட சிறந்தது நட்புதான் என்பதை ரொம்ப அழகா காட்டுறாரு. சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி தீரா காதலனா.
ம்.
காதல் கூட ஒரு இடத்துல தீர்ந்து போகுங்க, காதல் கூட ஒரு இடத்துல அடங்கி போகுங்க. ஆனா நட்புக்கு காதல் என்ற பெயரை கம்பன் கொடுத்து தீரா காதலுக்கு பெயர் நட்பு என்று சொன்னார். தீரா காதலனாகும். கருணையின் கண்ணன் சொல்றாரா திருப்பி ஒரு தடவை, யாதினும் இனிய நண்ப, யாதினும் இனிய நண்ப இருத்தி ஈண்டு எம்மோடு என்றான். புகழை விட, பொன்னை விட, ஏன் எதையும் விட யாதினும் இனியவன் குகன்தான் என்று நிறைய இடங்களிலே குகனா நண்பனாக, தோழனாக, துணைவியாக காட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனுஷங்களும் இங்க வாழ்த்துறை வழங்க வரும்போது அந்த வாழ்த்துறையினுடைய தலைமை ஏற்று பேசி ஐயா சொன்னாங்க, ஒவ்வொரு முறை கம்பன் கழகத்தை நடத்துகின்ற போதும் எவ்வளவு மெனக்கெடுதல். இந்த ஒரு நாள் நிகழ்வுக்கு தம்பி உமா உட்பட்ட அத்தனை பேரும் எவ்வளவு உழைப்பை கொட்டியிருக்கிறார்கள், எவ்வளவு மெனக்கெடுதல், எவ்வளவு போட்டிகள், எல்லாமே என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த பிள்ளைங்க இந்த சுற்று வட்டாரத்துல கிட்டத்தட்ட 6 மாவட்டங்கள்ல கம்பராமாயணத்தை மனப்பாடம் செய்யறாங்க.
பாரதியையும் கம்பனையும் ஒப்பிட்டு பேசுகிறார்கள், திருவள்ளுவரையும் கம்பரையும் ஒப்பிட்டு பேசுகிறார்கள். இதுக்கு வினாடி வினாவுக்கு ஒரு காண்டம் முழுவதும் படிக்கிறார்கள். மாணவர்கள் படிக்கிறார்களோ இல்லையோ, இளப்பனையா என்னை போன்ற தமிழாசிரியர்களும் சேர்ந்து படிக்கிறார்கள். சந்தேகம் எங்கிறான் சொல்ல தெரியலன்னா கேவலமாய் போயிடும்.
அவன் கேட்கிற சந்தேகத்தை சொல்லணும்ல.
ஒவ்வொரு இந்த மெனக்கெடுதல், இந்த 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 பிரதிபலிப்பு இருக்குது பாத்தீங்களா? இன்னைக்கு பேசக்கூடிய இந்த பேச்சு இருக்குது பாத்தீங்களா? உறவுக்கும் நட்புக்கும் கம்பன் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறார், எந்தெந்த இடங்களெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்று நாங்க ஒரு 10-20 நாள் லிஸ்ட் போட்டு உட்கார்ந்து எழுதணும் பாத்தீங்களா?
நீங்க இந்த ரெண்டு அணிக்குமே
இதுதான் மிகப்பெரிய தாக்கம்.
பாயிண்ட் கொடுத்துருக்கலாம்.
இல்ல, இதை இந்த இவ்வளவு மெனக்கெடுதலை, இவ்வளவு இந்த தேர்ந்த இந்த திட்டத்தை இத்தனை பேருடைய செவிகளில டைலூட் பண்ணி கொடுக்குறீங்க பாத்தீங்களா? நீங்க தலைமை ஏற்று, இதுதான் மிகப்பெரிய தாக்கமாக இருக்கிறது. உறவுகள் சில நேரம் சிக்கல்களை கொடுக்கும். உறவுகள் அருமையானதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. அதை விட நட்பு சற்று பெருமைக்குரியது. எல்லா மனிதர்களையும் நேசிக்க வேண்டும். கம்பராமாயணத்தை தவிர எதுவும் சொல்ல, எந்த இலக்கியமுமே வந்து பெருசா உறவை சொல்லலன்னு சொன்னீங்க. இல்ல, யூனிவர்சல் பிரதர் கூட சொன்னது தமிழ் இலக்கியங்கள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கணியன் பூங்குன்றனார் போன்ற நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஒரு உறவையும் ஒரு நட்பையும் கையில வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி ஒப்பிட்டு ஒப்பிட்டு ஒன்றை விட ஒன்றை எப்படி உயர்ந்து ஒருபடி மேலே நிற்கிறது என்பதை மிக அழகாக சொல்லியது கம்பன் தான். அன்பினை வெளிப்படுத்தும் திறனிலே ஜடாயுவும் குகனும், புரிந்து கையாளுவதிலே சுக்ரீவன், தெளிந்து நெறிப்படுத்துவதிலே திரிசடையும் வீடணனும், நான் இருக்கிறேன் உனக்கு என்ற நம்பிக்கையை தந்த அனுமன் போன்ற கதாபாத்திரங்கள் நம்முடைய நட்பை, நம்மளுடைய சக நண்பர்களை, நம்முடைய தோழனை தோழியை, அவர்கள் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பை, அவர்களுக்கு நாம் எல்லாமாகவும் இருக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய பாடத்தை கம்பன் வாயிலாக இன்று தெரிந்து கொண்டோம். நட்பை போல உயரமானது வேற எதுவுமே இல்லை. நான் எல்லா இடத்துலையும் சொல்றதுதான், ஒரே ஒரு வரி. என்னுடைய மாணவர் எழுதின ஒரு நட்பு கவிதை, 3 மார்க்குக்கு அவன் எழுதின நட்பு கவிதை. நட்பு அப்படின்னு தலை போட்டோன்னே இயைபு தொடை வர்றதுக்காக நாம் இருவரும் சேர்ந்து செய்த சேட்டை, அதுதான் நாம் முதன் முதலில் நட்புக்கு கட்டிய கோட்டை. வெளியில 2 பேரையும் வெளியே போங்கன்னு வாத்தியார் விரட்டியிருக்காரு. அங்க நின்று பேசி ஃப்ரெண்டானாகலாம். நாம் இருவரும் சேர்ந்து செய்த சேட்டை, இதுதான் நாம் நட்புக்கு கட்டிய கோட்டை. கடல்ல இருக்கிறது உப்பு, நம்ம அப்படி இப்படி எழுதி நம்ம ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது நப்பு அப்படின்னு முடிச்சிருந்தான். அது உப்புக்கு நட்புன்னு இட்டு வரக்கூடாதான். இயைபு தொடை தட்டாமல் இருக்க வேண்டும். அதற்காக ஒரு 2 பேருக்கு நடுவுல ஒரு கட்டாயம் வந்துடும். கட்டாயமாக ஒரு பொறுப்போ கடமையோ அம்மா அப்பா சகோதரன் உறவுகளுக்குள்ள இதை செய்யணுன்ற கட்டாயமான கடமை இருக்கிறது. நண்பர்களுக்குள்ள சிநேகத்தை தவிர ஒரு கட்டாயமும் இல்லை. இந்த ஒரு ஈஸினஸ் இருக்குது பாத்தீங்களா, இந்த எளிமை இருக்குது பாத்தீங்களா, இதுதான் உறவை விட சற்று உயரமாக நட்பை காட்டுகிறது. இதையே கம்பரும் வலியுறுத்துகிறார் என்று கூறி வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.